Kerala Bus Video விவகாரம், பெண் அதிரடி கைது. கடந்த பதினாறாம் தேதி கேரளாவைச் சேர்ந்த பெண் பயணி ஹிம்ஜிதா சமூக வலைதளத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில் அரசு பேருந்தில் பயணம் செய்தபோது நாற்பத்தி இரண்டு வயது தீபக் மதிக்கத்தக்க நபர் தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாக குறிப்பிட்டிருந்தார். சுமார் பதினெட்டு வினாடிகள் ஓடும் அந்த வீடியோவில் நெரிசலான பேருந்தில் தீபக்கின் கை அந்த பெண்ணின் மீது உரசுவது போல காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் மிக வேகமாக பரவி பல கோடி மக்களின் பார்வைகளை பெற்றது. இதை பார்த்த மக்கள் பலர் வீடியோவில் இடம்பெற்றிருந்த தீபக்கை திட்டி தீர்த்தனர். மேலும் சிலர் பேருந்தில் அதிக அளவிலான மக்கள் செல்லும் நிலையில் அது தற்செயலாக நடந்திருக்கலாம் என்றும் தீபக் வேண்டுமென்றே அவ்வாறு செய்திருக்க முடியாது என்றும் கருத்து தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் அந்த வீடியோ வைரலானதால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான தனியார் நிறுவன ஊழியரான தீபக் தற்கொலை செய்து கொண்டார். இதையடுத்து தீபக்கின் குடும்பத்தினர் அந்த பெண்ணுக்கு எதிராக புகார் அளித்துள்ளதைத் தொடர்ந்து கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரி போலீசார் அந்த பெண் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் வீடியோவை வெளியிட்ட பெண்ணை போலீசார் நேற்று கைது செய்தனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை பதினான்கு நாள் நீதிமன்ற காவலில் வைக்குமாறு மாஜிஸ்ட்ரேட் உத்தரவிட்டார். சரி மக்களே, இந்த பெண் செய்ததை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.